டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 22வது வீடியோ. இந்த வீடியோலையும் சில ஆங்கில உச்சரிப்புகளை பார்க்க போகிறோம். கான்சனன்ட் சவுண்ட்ஸ், அதாவது தமிழில் மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மெய் ஓசைகள் ஆங்கிலத்திலும் இருக்குது. அப்படிப்பட்ட ஓசைகளை தான் பார்க்க போகிறோம். அவை அடங்கியுள்ள வார்த்தைகளையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போது இந்த சவுண்டு 26 அதை பார்க்குறோம். இது வரைக்கும் 25 ஓசைகளை பார்த்தோம். வொவல் சவுண்ட்ஸ் பார்த்தோம், அதாவது உயிர் ஓசைகள். டிஃப்தாங்ஸ் பார்த்தோம், கலப்பு உயிர் ஓசைகள். அதை அடுத்து கான்சனன்ட் சவுண்ட்ஸ் பார்த்துட்ருக்குறோம். அப்படி அந்த வரிசையில் ஓசைகளில் 26வது ஓசை சவுண்ட் 26 ஜ் அப்படிங்கிற ஓசை. சரியா? இது டு அப்புறம் ஜ், அது சேர்ந்த மாதிரி ஜ் அப்படிங்கிற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை ஜூன். இந்த ஓசை அடங்கியுள்ள மற்ற சில வார்த்தைகளை இங்கே கொடுத்துருக்குறோம். அதை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Jam, joke,
Legend.
urgent, badge, bridge, dodge. அடுத்தது சவுண்ட் 27. இந்த ஓசை க்கு என்ற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை கார். மேலும் இந்த ஓசை அடங்கிய வேறு சில வார்த்தைகள் அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வரிசை: can, cat, kite, chicken, lucky. அடுத்த வரிசை பைக், லைக், கேக், பேக். அடுத்து சவுண்ட் 28, 28வது ஓசை. இந்த ஓசைகளுக்குள்ளெல்லாம் ஒரு குறியீடு இருக்குது. ஒவ்வொரு ஓசைக்கும் ஒரு குறியீடு இருக்குது. அதை ரெண்டு சாய்வு கோடுகளுக்கு இடையில் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த சவுண்ட் 28 பக்கத்தில் இந்த கு என்ற ஓசை, இது வந்து என்ன சிம்பிளில் கொடுத்துருக்கோம், அது மாதிரி ஜி மாதிரி ஒரு சிம்பிளில் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு ஓசை பார்த்தோம். 26வது ஓசை ஜ, 27க்கு. இப்போ நம்ம 28வது ஓசை பார்க்குறோம், அது கு. உதாரண வார்த்தை கோ, இன்னும் சில வார்த்தைகள் கீழே இருக்கு இல்லையா, GAP, அதிலிருந்து gap, gate, sugar, again, bag. அதை அடுத்த வரிசை டிக், எக், ஃபிக், ஃபாக். அதை அடுத்த ஓசை சவுண்ட் 29, இது இஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தை ஃபேன். அதை அடுத்துள்ள வார்த்தைகள் இப்போ நான் வரிசை வரிசையாக படிக்கிறேன், கவனிங்க. Fast, fence, fill, follow, fun. அதை அடுத்த வரிசை அஃபெக்ட், ஆஃபர், ஆஃபீஸ், லெஃப்ட். அதை அடுத்த வரிசை லாஃப், ரஃப், கிளிஃப், ரூஃப். இப்போ நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இது 30வது ஓசை. இது வந்து வ்வு அப்படின்னு சொல்கிறோம். உதாரண வார்த்தை வேன். அந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள், இந்த வ்வு என்ற ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் வாஸ்ட், வேரியஸ், வெரி, ரிவர். அடுத்த வரிசை ரிவர்ஸ், கேவ், லவ், have. அடுத்த வரிசை டைவ், டவ். அதை அடுத்த ஓசை சவுண்ட் 31 த்து. சரியா? த்து. அந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தை, உதாரண வார்த்தை திங்க். மற்ற வார்த்தைகள் சில, அவற்றை நான் வாசிக்கிறேன். Thank, thin, thirsty, method, bath, faith, smooth, teeth, length. Next sound 32. அது து என்ற ஓசை. து. இதுக்கு முன்னாடி பார்த்தது து, இது இது. சரியா? இந்த வார்த்தைகள் this, that, they, then, mother, other, although, weather. இது நல்லா கவனிச்சு பாருங்கள். சவுண்ட் 31 வந்து து, இது வந்து 32 வந்து து, து, து. அந்த வித்தியாசம் தெரியணும். அடுத்தது சவுண்ட் 33. இது இஸ் என்ற ஓசை. உதாரண வார்த்தை சி. மற்ற வார்த்தைகள் சாண்ட், சன், சேவ், மாஸ்டர். அடுத்த வரிசை testing, east, bus, less, books.
Sound 34 Z என்ற உச்சரிப்பு.
இதற்கு உதாரண வார்த்தை ஜூ. இந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் zip, zoom, zinc, puzzle, busy. அடுத்த வரிசை lazy, music, poison, rose, nose. அடுத்த வரிசை desert, dessert, boys, flowers.
அடுத்து சவுண்டு 35, இது இஷ் என்ற உச்சரிப்பு. உதாரண வார்த்தை ஷேல். இந்த ஓசை அடங்கியுள்ள சில வார்த்தைகள் ஷேல், ஷார்க், ஷிப், ஓஷன். அடுத்த வரிசை காஷன், லோஷன், மெஷின், கேஷ். அடுத்த வரிசை ஃபிஷ், விஷ், ரஷ். இந்த காணொளி இவ்வளவுதான். இந்த வார்த்தைகள், இந்த உச்சரிப்புகள் உங்களுடைய மனதில் பதியும்படி நீங்கள் இதை பயிற்சி செய்யுங்கள். இது மனதில் பதியலைன்னா மீண்டுமாக இந்த வீடியோவை போட்டு கேட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் நீங்கள் லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.